தொடர்ந்து வாழ்க்கையில பிரச்சனை, கஷ்டம், கடன் இதே தாங்க என் வாழ்க்கை. சரி பரவாயில்ல, இந்த கஷ்டத்துல இருந்து விடுதலை ஆயிடலாமே, ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லலாமா? மகாலட்சுமி மந்திரம் சொல்லிட்டா பணம் வந்துராதா? ஆஹ் குபேரனுக்கு மந்திரம் சொல்லிட்டா நம்ம குபேரன் ஆயிர மாட்டோமா? இல்ல காளியோட மந்திரத்தை சொல்லி எதிரிகளை விலக்கி விட்டுற மாட்டோமா? என்னையா வாழ்க்கை இது? எப்ப பார்த்தாலும் கடன், எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, எப்ப பார்த்தாலும் நோய். ஸ்ரீ இப்ப ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் நீட்டுனேன் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இந்த செகண்ட்ல இருந்து ஒன்னோ ரெண்டோ செகண்ட் அதிகமான முறையில இம் சொன்னா மட்டும்தான் நம்முடைய வரவு நம்ம கிட்ட சுபமாக நிக்க ஆரம்பிக்கும். இதை எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்க? இப்ப பாருங்களேன், ஸ்ரீ எவ்வளவு நீட்டி இருக்கேன்னு கவனிச்சுக்கோங்க. ஸ்ரீ சும்மா பொய் சொல்லாதீங்க. நான்லாம் சொல்லாத மந்திரம்ல எனக்கு வராத பணமெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. நிம்மதியா இருக்கீங்களா? அடுத்த கேள்வி. அந்த பணத்தால உங்க மனசுல நிம்மதி இருக்கா? அந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கான்னு யோசிங்க. அப்போ மந்திரத்தோட அறிவியல் நமக்கு தெரியணும். ஒரே மந்திரம், அதை உச்சரிக்கக்கூடிய விதம், அதுல நம்ம சபை எக்ஸ்பர்ட்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugam handicrafts dot com.
குருவே சரணம். தொடர்ந்து வாழ்க்கையில பிரச்சனை, கஷ்டம், கடன் இதே தாங்க என் வாழ்க்கை. சரி பரவாயில்ல, இந்த கஷ்டத்துல இருந்து விடுதலை ஆயிடலாமே, ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லலாமா? மகாலட்சுமி மந்திரம் சொல்லிட்டா பணம் வந்துராதா? ஆஹ் குபேரனுக்கு மந்திரம் சொல்லிட்டா நம்ம குபேரன் ஆயிர மாட்டோமா? இல்ல காளியோட மந்திரத்தை சொல்லி எதிரிகளை விலக்கி விட்டுற மாட்டோமா? என்னையா வாழ்க்கை இது? எப்ப பார்த்தாலும் கடன், எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, எப்ப பார்த்தாலும் நோய். பல யூடியூப் சேனல்ல, பல புத்தகங்கள்ல, பல இடங்கள்ல மந்திரங்களை உபதேசமா வாங்கி சொல்லி பார்த்தாச்சு, பலனே இல்லை. என்ன பண்றதுனே தெரியலையே. ஒருவேளை மந்திரம் பொய்யா, இல்ல மந்திரங்கிறது சும்மா அது வேலை செய்யாதா, என்னன்னே புரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான தெளிதல் வீடியோ இது. இப்போ மந்திரம் வேலை செய்யாம இருக்காது. மந்திரத்துக்குன்னு ஒரு சயின்ஸ் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, நூத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நூத்தி எட்டோட ரகசியத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்புல ஒட்டு மொத்தமா நூத்தி பதினான்கு வகையான சக்கரங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல பிரதானமான சக்கரங்கள் ஆக்கினை வரைக்கும் ஆறு சக்கரம், அதை தனியா எடுத்துடுறாங்க. அது ஏன்னா அது நமக்கு தெரியும் பாத்தீங்களா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, இது உலகத்துக்கே தெரியும். ஏன்னா அது போக்கஸ்டா இருக்கக்கூடியது. அதை சுத்தி தான் நம்முடைய வாழ்க்கையும் குணாதிசயங்களும் இருக்குங்கிறதுனால அது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியாம நூத்தி எட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. சகசிரதளம் பரமபதம், அதனால அதை விட்டுருங்க. அது தெரியாம நூத்தி எட்டு அப்படின்னா அந்த நூத்தி எட்டை சார்ந்து உங்க வாழ்க்கை இருக்குது, பட் உனக்கு தெரியல அப்படிங்கிற அர்த்தத்துல. அதனால என்ன பண்றாங்க, அந்த ஒவ்வொரு சக்கரத்துக்கும் உயிர் கொடுக்கணுங்கிறதுனால நூத்தி எட்டு தடவை மந்திரம் சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு சயின்ஸை உருவாக்கி வச்சாங்க. அது மத்தவங்களுக்கு. ஆனா நம்ம சபை என்ன சொல்லுது அப்படின்னா, போகர் சித்தாந்த சபை என்ன சொல்லுது அப்படின்னா, மந்திரத்தை சொல்றதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்கு, எப்படி உச்சரிக்க வேண்டும் அப்படிங்கிற ரகசியம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு. ஒரு உதாரணம், நம்ம உதாரணத்தோட ஆரம்பிப்போமே. போடா அப்படிங்கிறது ஒரு வார்த்தை. இப்ப இதை மந்திரமா நான் சொல்றேன். நான் சொல்லும் போதே பாருங்க, ஒவ்வொரு அதிர்வுக்கு தகுந்தாற் போல உங்ககிட்ட கேரக்டரே மாறும் பாருங்க. போடா, இது ஒரு வகையான உணர்வை உங்களுக்குள்ளார உருவாக்கி விடும். போடா, இது ஒரு வகையான உணர்வை உங்களுக்குள்ளார உருவாக்கி விடும். போடா, இது ஒரு வகையான உணர்வை உருவாக்கி விடும். வெறும் போடாங்கிற வார்த்தை. நீங்க என்ன நினைப்பீங்க, ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரம் நம்ம மகாலட்சுமிக்கானது. நான்லாம் ஸ்ரீம சொல்லாத கணக்கு வழக்கே கிடையாதுங்க, எத்தனை சொல்லிட்டேன், ரிசல்ட்டே இல்லை. இங்கதான் சயின்ஸை புரிஞ்சுக்கணும். மனுஷங்கள்ல ரெண்டு வகை. ஒண்ணு புலன்கள்னு சொல்லக்கூடிய கண்ணு, காது, மூக்கு, செவி, வாய், மெய், இது எல்லாமே வெளி உலகத்தோட தொடர்புல வச்சிருக்கிற நம்மள மாதிரி சாதாரணமான மனிதர்கள். இன்னொரு வகை இந்த புலன்களை எல்லாம் வெளியில அலைய விடாம உள்ள திருப்புறவங்கன்னு இன்னொரு வகை. இப்ப ரெண்டு பேருக்கும் மந்திரங்கள் வேறுபடும், அதைத்தான் கவனிக்கணும். இப்போ உள்ள போறவங்கள விட்டுருங்க, நம்ம அந்த வாழ்க்கைக்கு ஒன்றும் ஆசைப்படலை. இப்ப பிறவியா இருக்கிறது, இறப்ப ஜெயிக்கிறது, சித்தராகிறது, அதை அடுத்து யோசிப்போம். முதல்ல வாழ்ற வாழ்க்கையை நல்லா வாழணும். அப்ப ஸ்ரீம் எடுத்துக்கோமே. இப்ப எல்லாரும் என்ன சொல்லியிருப்பீங்க, ஓம் ஸ்ரீம் ஓம், ஓம் ஸ்ரீம் ஓம் இப்படி சொல்லியிருக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஓம் இப்படி சொல்லியிருக்கலாம். எப்படியோ ஒரு பாணியில சொல்லியிருப்பீங்க. எல்லாருமே ஒரே ஒரு நிமிஷம் காதுகளை அமைதியா கூர்மையா வச்சு கேளுங்க, கண்ணை மூடி கேளுங்க, நீங்க என்ன தப்பு பண்றீங்கன்னு புரியும். ஸ்ரீம் ஸ்ரீம் அப்படின்னு உச்சரிக்கிறீங்க. இந்த ஸ்ரீ ஸ்ரீ இந்த நீட்டிப்பு இருக்கு பாத்தீங்களா, ஸ்ரீ ஈ, அந்த உயிரெழுத்து நீட்டிப்பு. இதை எத்தனை செகண்ட் நீட்டுறீங்கன்னு ஒரு கணக்கு நீங்களே எடுத்துக்கோங்க. ஸ்ரீ இப்ப ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் நீட்டுனேன் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இந்த செகண்ட்ல இருந்து ஒன்னோ ரெண்டோ செகண்ட் அதிகமான முறையில இம் சொன்னா மட்டும்தான் நம்முடைய வரவு நம்ம கிட்ட சுபமாக நிக்க ஆரம்பிக்கும். இதை எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்க? இப்ப பாருங்களேன், ஸ்ரீ எவ்வளவு நீட்டி இருக்கேன்னு கவனிச்சுக்கோங்க. ஸ்ரீ, இந்த ஸ்ரீ அதை விட இம் அதிகப்படுத்தும் போது நமக்கு வரக்கூடிய வரவு நம்மை சந்தோஷப்படுத்தும் விதமாக இருக்கும். மெயின் பாயிண்டே தான், நமக்கு வரக்கூடிய வரவு நம்மை திருப்திப்படுத்தும் விதமாக இருக்கும். இதுவே ஸ்ரீ எவ்வளவு நீட்டி இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. ஸ்ரீ ஸ்ரீ ஒருவேளை இந்த ஈ அதே அளவுதான் இம் சொல்லியிருக்கீங்க, இல்ல அதை விட கம்மியா சொல்லிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா வரவும் செலவும் சரியாக போய்கிட்டு இருக்குது, மிச்சமாகல இல்லையா? வரவுக்கு மீறின செலவு. நான் நினைக்கிறேன், நான் நினைச்ச மாதிரி பணமெல்லாம் வருதுங்க, ஆனா அந்த பணத்தால எனக்கு நிம்மதி இல்லை, அந்த பணத்தை சேர்த்து வைக்க முடியல, அந்த பணத்தை சுப செலவா மாத்த முடியல. இது எத்தனை பேர்கிட்ட இந்த குறை இருக்கும் பாருங்க. சும்மா பொய் சொல்லாதீங்க. நான்லாம் சொல்லாத மந்திரம்ல எனக்கு வராத பணமெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. நிம்மதியா இருக்கீங்களா? அடுத்த கேள்வி. அந்த பணத்தால உங்க மனசுல நிம்மதி இருக்கா? அந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கான்னு யோசிங்க. அப்போ மந்திரத்தோட அறிவியல் நமக்கு தெரியணும். ஒரே மந்திரம், அதை உச்சரிக்கக்கூடிய விதம், அதுல நம்ம சபை எக்ஸ்பர்ட். நீங்க மந்திரத்தை சொல்லும் போதே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்ல முடியும். சொல்லிட்டு அதை இப்படி மாத்துங்க, இன்னையில இருந்து ரிசல்ட்னு ஒன் டே மேஜிக்கே விளையாட முடியும். இதுதான் மந்திரம். ஒரு மந்திரத்தோட முதல் எழுத்து எப்படி உச்சரிக்கப்படுது, அது பஞ்சபூதங்களை எதை தூண்டுது, பஞ்சபூதங்களை இந்த பூதத்தை தூண்டுதுன்னா அடுத்து ரெண்டாவது என்ன பீஜம் போட்டா இதுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணும். இப்படியெல்லாம் யோசிச்சா, இப்போ ஒரு மந்திரத்தோட முதல் எழுத்து காற்று பூதத்தை தூண்டுதுன்னு வச்சுக்குவோம். அடுத்த எழுத்து நெருப்பு பூதத்தை போட்டீங்க அப்படின்னா ஒரு செயலை பல்கி பெருக்கக்கூடிய ஒன்றாக அந்த மந்திரம் மாத்தி கொடுக்கும். இந்த அறிவியல் தெரிஞ்சா ஒரு மந்திரம் ஒரு முறை சொன்னாலே வாழ்க்கையில அதிசயம் நடக்கும். இதை எத்தனை பேர் நம்புவீங்க? திரும்பவும் சொல்றேன், மந்திரம் பொய் இல்லை, அதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம தான் பொய். ஏன்னா மந்திரம் வேலை செய்யாம இருக்காது. செஞ்சு அட்டமா சித்து வரைக்கும் விளையாண்ட சித்தர்கள் வம்சத்துல வந்த நமக்கு அந்த சந்தேகம் வரலாமா? மந்திரம் சொல்ல தெரியல, புரிஞ்சிக்க தெரியல. மந்திரங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, அதிர்வு. அந்த அதிர்வை நம்ம கொடுக்கிற விதம் தான் வித்தியாசப்படுது. அந்த அதிர்வை சரியா கொடுத்தோம்னா லைஃப்ல மிராக்கிள்ங்கிறது சர்வசாதாரணமா நடக்கும். இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். இனிமே நீங்க சொல்லக்கூடிய மந்திரத்தை கவனிங்க. மந்திரம் ரெண்டே வெரைட்டி தான். ஒண்ணு இம்முல முடியும், இல்லைன்னா இங்குல முடியும். இந்த மந்திரத்துல எனக்கு எது தேவை, அதை எப்படி உச்சரிக்கணும், அதை உச்சரிச்சா என் லைஃப்ல என்ன நடக்கும்? ஐயா, ஒரே சிட்டிங்ல உங்ககிட்ட இருக்க நெகட்டிவ் போறதையும் அன்னையில இருந்து லைஃப்ல அந்த பாசிட்டிவான அந்த ரூட்ல டிராவல் பண்றதையும் நீங்க என்னைக்காவது ஒரு மந்திரம் சொல்லி ஃபீல் பண்ணிருப்பீங்களா?
நாம சொடக்கு போட்டு சொல்லுவோம். அதுல நம்ம எக்ஸ்பர்ட். ஒன் டே மேஜிக் பண்றதுல நம்ம சபையினுடைய பயிற்சி வகுப்புகள் அத்தனை இதை மென்ஷன் பண்ணி ஒன் டே மேஜிக்கை விளையாடி காட்டுவோம் பாத்துக்கங்க. இதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மந்திரங்களின் உச்சரிக்கக்கூடிய அறிவியல் தெரிந்து உச்சரித்தால் மிராக்கிள் பண்ண முடியும். எல்லா மந்திரத்தையும் குறை சொல்லாதீங்க. அந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணுங்கிற அந்த அறிவியலை தெரிஞ்சுக்கோங்க. அந்த மந்திரம் உங்க வாழ்க்கையில ஒரு புதிய ஒரு அடையாளத்தை உருவாக்கி தரும். மந்திரங்கள் உங்கள் மனதினுடைய நம்பிக்கையை பொறுத்தும், மனதினுடைய உறுதியை பொறுத்தும், அதனுடைய உபயோகப்படுத்தும் அறிவியலை பொறுத்தும் மாயங்கள் செய்யக்கூடிய வல்லமை கொண்டது. குருவே சரணம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugam handicrafts dot com.